ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 24, இறைவார்த்தைகள் 42 முதல் 51 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். தம் வீட்டு வேலையாட்களுக்கு வேளா வேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்பணியாள் பொல்லாதவனாயிருந்தால் தன் தலைவர் வர காலந்தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரருடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வருவார். அவர் அவனை கண்டந்துண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏராளமான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நிகழ்வு நம்மை தொடுகிறது, பாதிக்கிறது, நாமே அதை அனுபவிக்கிறோம். இந்த நிகழ்வுகளெல்லாம் எப்படி நடைபெறுகிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால், நாம் நினைத்தது போல அது நடப்பதில்லை, நாம் எதிர்பார்த்தது போல அது நடப்பதில்லை.
பல நிகழ்வுகள் எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது, நினையாத நேரத்தில் அது நடக்கிறது. நமக்கு நோய் வருகிறது, அது எதிர்பார்த்தபடி வருகிறதா என்று பார்த்தீர்கள் என்றால் எதிர்பார்த்தது போல வருவதில்லை. எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ஒரு நோய் வந்துவிட்டது என்று சொல்லுவோம். எதிர்பாராமல் இருந்தோம், திடீரென்று விபத்து நடந்துவிட்டது. எதிர்பாராத நேரத்தில் வாழ்க்கையில் ஒரு இழப்பு வந்துவிடுகிறது. எதிர்பாராத நேரத்தில் நம்முடைய உறவினர் ஒருவர் இறந்து விடுகிறார். நன்றாக உறவிலும் நட்பிலும் அன்பிலும் இணைந்து வாழ்ந்தோம். எதிர்பாராத நேரத்தில் எப்படித்தான் நடந்ததென்றே தெரியவில்லை, எங்களுடைய உறவு பிரிந்து போனது என்று நாம் குறிப்பிடுவது உண்டு. இப்படி பல நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில், நினையாத நேரத்தில் நடக்கிறது என்பதுதான் நம்முடைய வாழ்வினுடைய அனுபவங்களாக இருக்கிறது. பல நிகழ்வுகள் இப்படி நடக்கிற போதெல்லாம் என்ன செய்வதென்று தெரியாமல் விழிக்கிறோம். நோய் வந்துவிட்டது, இழப்பு நடந்துவிட்டது, இறப்பு ஏற்பட்டு விட்டது, அல்லது ஏதாவது ஒரு பெரிய நொடி தொழிலில், உழைப்பில், உறவில் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நாம் எழ முடியாமல் தவிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடியது மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் அப்படி நடக்கும் என்பதைத்தான் இந்த நாளினுடைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் நாம் எதிர்பாராத நேரத்தில் வருவார், நாம் நினையாத நேரத்தில் அவர் வந்து நிற்பார். ஒரு திருடனைப் போல அது வருவது போல, திருடன் வருவது போல நடக்கும் என்று ஆண்டவருடைய வாக்கு சொல்வதை பார்க்கிறோம். அதை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான பதிலையும் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு மிக அழகாக கற்றுத்தருகிறார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வின் பல நிலைகளில் இதை நாம் ஆய்வு செய்து பார்க்கலாம். இயேசுவினுடைய இரண்டாவது வருகையின் போது அது எப்படி நடக்கும், எப்போது நடக்கும் என்று சொன்னால் எதிர்பாராத நாளில், நினையாத நேரத்தில் நடக்கும் என்பதுதான் அதற்கான பதிலாக இருக்கிறது. ஆனால் யார் அதனை எதிர்கொள்ள முடியும்? யார் அந்த நினையாத நேரத்தை சந்திக்க முடியும்? பல நேரங்களில் நாம் சொல்வது உண்டு, நான் நினைச்சேன் இப்படி நடக்கும்னு நினைச்சேன், அதை மாதிரி நடந்துடுச்சு. நான் எதிர்பார்த்தேன், நீ இப்படி விழுந்துட்டு வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லுவோம். இது எளிதாக சொல்லிவிட முடியும் சில காரியங்களை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலே நாம் நன்றாகத்தானே போய் கொண்டிருக்கிறோம், ஆனால் ஏன் இது நடக்கிறது, ஏன் இப்படி ஆனது என்று நமக்கு தெரியாமல் விழிக்கிறோம்.
அப்படி என்று சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்வது? ஆண்டவர் வரும் நாளை எப்படி எதிர்கொள்வது? எதிர்பாராத நாளில் நினையாத நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எப்படி எதிர்கொள்வது? ஆண்டவருடைய வாக்கு 3 பதில்களை தருகிறது. முதல் பதில் என்ன செய்ய வேண்டுமாம்? எதிர்பாராத நாளில் நினையாத நேரத்தில் ஆண்டவர் வரும்போது நீங்கள் அவரை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விழிப்பாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, விழிப்பாயிருத்தல் என்பது முதல் பதில். இரண்டாவது, ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்கிறார். மூன்றாவதாக, நீங்கள் உங்கள் பணிகளை செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்கிறார். மூன்றுமே கிட்டத்தட்ட ஒன்று போல தான் நமக்கு தோன்றுகிறது. விழிப்பாயிருத்தல், ஆயத்தமாயிருத்தல், பணிகளை செய்து கொண்டிருத்தல் எல்லாம் ஒன்றுதானே என்பது போல தோன்றுகிறது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் இந்த மூன்றையும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். விழிப்பாயிருப்பது என்றால் என்ன? 10 கன்னியர் உவமையிலே நீங்கள் பார்க்கலாம். 10 கன்னியரும் விழிப்பாயிருந்தார்கள். 10 கன்னியரும் மானிட மகன் வருகிறார் என்பதை அறிந்திருந்தார்கள். தேர்வு வருகிறது என்று மாணவனுக்கு தெரிந்திருந்தது. அவனுக்கு அது தெரியும், அவ்வளவுதான். ஆகவே அதை குறித்த ஒரு விழிப்பு, இப்படி நடக்கப் போகிறது என்பதை குறித்த ஒரு விழிப்பு, திருமணம் நடக்கப் போகிறது என்பதை குறித்த ஒரு விழிப்பு, நம்முடைய வீட்டில் ஒரு காரியம் நடக்கக்கூடியது என்பதை குறித்த ஒரு விழிப்பு, இது எப்போதும் நமக்கு தெரிந்த ஒன்றுதான். ஆனால் விழிப்பாயிருக்கிற எல்லோருமே மானிட மகனை சந்தித்துவிட முடியுமா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் இல்லை. அப்படி என்றால் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஆயத்தமாயிருக்க வேண்டும். 5 கன்னியர்கள் ஆயத்தமாயிருந்தார்கள். 10 பேரும் விழிப்பாயிருந்தார்கள். ஆனால் 5 பேர் ஆயத்தமாயிருந்தார்கள். ஆயத்தமாக இருந்தது என்று சொன்னால் என்ன பொருள்? அன்பார்ந்தவர்களே, ஒரு போட்டி நடக்கப் போகிறது என்பதை குறித்த விழிப்பு. ஆனால் அந்த போட்டியிலே, ஓட்டப்பந்தயத்திலே நீங்கள் போய் நிற்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அதற்கான உடை, அதற்கான தயாரிப்பு எல்லாவற்றையும் செய்திருத்தல் என்பதுதான் ஆயத்தமாக இருத்தல். ஆகவே அந்த 10 கன்னியரில் 5 பேர் விளக்குகளோடு எண்ணெய் வைத்திருந்தார்கள். ஆகவே மானிட மகனை எதிர்கொள்ள முடிந்தது என்று பார்க்கிறோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நாம் பலவற்றை தெரிந்து வைத்திருக்கிறோம். எனக்கு அது தெரியுமே, கோயில் அது தெரியுமே, பைபிளில் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்க எனக்கு தெரியுமே, பைபிளில் எத்தனை புத்தகம் இருக்குன்னு எனக்கு தெரியுமே, திருப்பாடல்கள் இருக்குன்னு தெரியுமே, எல்லாம் தெரியும். நாம் விழிப்பாக இருக்கிறோம். ஆனால் அது குறித்து ஆயத்தம் என்பது என்ன? வாசித்திருக்க வேண்டும், தெளிவு பெற்றிருக்க வேண்டும், அதை புரிந்திருக்க வேண்டும். அதுதான் ஆயத்தமாய் இருத்தல் என்று நாம் பொருள் புரிந்து கொள்ளுகிறோம். ஆகவேதான் யார் ஒருவர் விழிப்பாய் இருக்கிறாரோ அவர் மானிட மகனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் யார் ஒருவர் ஆயத்தமாய் இருக்கிறாரோ அவர்தான் உள்ளே நுழைகிறார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக, அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறது, தலைவர் வந்து பார்க்கும்போது தன் பணியை செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? பல நேரங்களில் எங்கள் அம்மா வரலல்ல, எங்கள் சார் வரலல்ல, அவங்க வரட்டும், வந்த பிறகு பார்த்துக்கிடுவோம் என்று அவர்கள் வந்த பிறகு நடிக்கிற வாழ்க்கை அல்ல. அவர்கள் பார்க்கிற போது செயல்படுவது போல செயல்படுகிற காரியம் அல்ல. அவர்கள் வந்தாலும் வராவிட்டாலும் நான் நேர்மையோடு நடப்பேன், நான் சரியாக இருப்பேன், என் கடமையை செய்து கொண்டிருப்பேன். யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், யார் பாராட்டினாலும் யார் பாராட்டாவிட்டாலும் நான் என் பணியை செய்து கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு நபர்தான் ஆண்டவர் வரும் நாளை எதிர்கொள்ள முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், எப்போதுமே பாடத்தை படித்து விடுகிற ஒரு மனிதனுக்கு, ஒரு மாணவனுக்கு பரீட்சை எப்போ வச்சா என்ன? சில நேரங்களில் சொல்லுவாங்க, திடீர்னு அவங்களுக்கு பரீட்சை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொன்னால், சார் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லணும், 3 நாளைக்கு முன்னாடி சொல்லணும், சொன்னால் தான் தயார் பண்ணிட்டு வர முடியும் என்று நாம் சொல்வது உண்டு. ஆனால் எப்போதுமே படித்திருக்கக்கூடிய மாணவனுக்கு எப்போ வைத்தால் என்ன, எப்போது வேண்டுமானாலும் எதிர்கொள்ள முடியும். ஆகவே எப்போதும் தயாரிப்போடு இருத்தல், எப்போதும் நம் கடமைகளை செய்து கொண்டிருத்தல், எப்போதும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை ஊட்டி வளர்த்து கொண்டே இருத்தல், இதுவெல்லாம் இயல்பாகவே நடக்க வேண்டும், செய்யப்பட வேண்டிய ஒரு பணி. அப்படி இருந்தது என்று சொன்னால் நாம் எதிர்பாராத வேளையை எதிர்கொள்ள முடியும், நினையாத நேரத்தை நம்மால் சந்திக்க முடியும். அது மானிட மகனுடைய வருகையாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கலாம். நாம் அப்படி எதிர்கொள்ள முடியும் என்பதைத்தான் ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறது. இப்படி எதிர்பாராத வேளையில், நினையாத நேரத்தில் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதை தயாரிப்போடு, விழிப்போடு, ஆயத்தமாக எந்த நேரத்திலும் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தரக்கூடிய பரிசு என்ன? அன்பார்ந்தவர்களே, அப்படியெல்லாம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வாராம்? இறைவாக்கு சொல்கிறது, தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர்களை நியமிப்பார். ஆண்டவருடைய உடைமைகள், ஆண்டவருடைய உடைமைகள், அதற்கான அதிகாரியாக நாம் நியமிக்கப்படுவோம். அப்படி என்றால் என்ன? எல்லோரையும் கண்காணிக்கிற, பராமரிக்கிற, பேணுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பினை, ஆண்டவர் பக்கத்தில் அமர்ந்து கொள்ளுகிற ஒரு பெரும் பாக்கியத்தை, அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒரு பெரும் பாக்கியத்தை, அந்த உடைமையை ஆண்டவர் நமக்கு தருவார் என்பதுதான் இறைவாக்கு கற்றுத் தருகிற பாடம். நாம் நினைச்சு பார்ப்போம். பல நேரங்களில் எனக்கு நான் நினைக்காத நேரத்தில் நடந்துருச்சு, எதிர்பாராமல் இது நடந்துருச்சு என்று நாம் புலம்புவதை விடவும், எனக்கு இது நடக்கும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்தினார், ஆகவே நான் தயாரிப்பாக இருக்கப் போகிறேன் என்று நம்மால் சொல்ல முடிகிறதா என்று நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். ஆண்டவருடைய அருளுக்காக மன்றாடுவோம். ஆமென்.
இரு.